வணக்கம் கபடி அவர்களே, நான் உங்கள் Elamparithi. நேற்றைய தினம் நடைபெற்ற கபடி போட்டியில் தமிழ் தலைவாஸ் அணி ஏழு புள்ளிகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியிருக்காங்க. அதாவது இருபத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஆறு என்கிற புள்ளி கணக்கில் நேற்றைய தினம் ஹரியானா ஸ்டீலர்ஸ் அணியோட தோல்வியை தழுவியிருக்காங்க. இது ஒரு முதல் செய்தி. போட்டி வந்து எங்க தோத்தோம் அப்படின்னா கடைசி மூணு நிமிஷம் தான் தோத்தோம். நம்ம மூன்று நிமிடம் வரை ஒரு புள்ளி முன்னிலையில நாம இருக்கோம். நம்மளோட பெரிய டிராபேக் என்னன்னா கடைசி ஐந்து நிமிடம் ஆட்டத்தை எப்படி ஆடணுங்கிறது இன்ன வரைக்கும் கத்துக்காம இருக்கிறது தான் பெரிய டிராபேக்கு. அது எப்ப கத்துக்க போறோம் தெரியல. அதை கத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து ஜெயிச்சிருவோம். நம்ம வந்து கடைசி வரைக்கும் வந்து நல்லா ஆடினாங்க டீம், வந்து குறை சொல்ல முடியாது. நீயா நானாங்கிற போட்டி போடுறதா வந்து லீடிங்லாம் பெருசா பெரிய அளவு இல்லை, ஒன்று ரெண்டு தான் அப்படி போயிடுச்சு. நம்ம கடைசி நேரத்தில் ஒரு பாயிண்ட் இருக்கும். அந்த ஒரு பாயிண்ட் லீடுங்கிறது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த ஒண்ணுங்கிறத என்னைக்கு நம்ம டீம் வந்து உணர போறாங்கன்னு தெரியல. ஏன்னா அந்த ஒரு பாயிண்ட் வச்சே ஜெயிக்க முடியும். நம்ம நாலு பேர் தான் டிஃபரன்ஸ் இருக்கும், போனஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி நேரத்தில் வினையை அடிச்சு விட்டு ரெண்டு பாயிண்ட் அப்படின்னு போய் அதை லோன் செட் பண்ணி நம்ம ஏழு பாயிண்ட் லீடிங் வந்து மேட்ச் தோக்குற மாதிரி கிட்டத்தட்ட அந்த ரெண்டு பாயிண்ட் போனோம்னா மேட்ச் நம்ம தோத்துட்டோம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்தாச்சு. உள்ளபடியே வந்து நான் பயிற்சியாளர் அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிஞ்சுக்கிறேன். என்னடா தோத்து போயிட்டோம் வாழ்த்துக்களை சொல்ற அப்படின்னு சொல்றீங்கன்னா எப்படி டீம் கொடுத்தாலும் ஏதோ ரெடி பண்ணி ஒப்பேத்தி விளையாட வச்சுட்டாருங்க. அதான் அவரோட பெரிய ப்ளஸ் தான் நான் பாக்குறேன். ஏன்னா எந்த மாதிரி டீம் கொடுத்தாலும் சரி ரெடி பண்ணி விளையாட வைக்கிறாரு. நம்ம ஏன்னா கடந்த போட்டிகளில் பா பார்த்த தமிழ் தலைவாசனிங்க இப்போ கொஞ்சம் மீண்டு வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு மனநிறைவு வருது நமக்கு. எல்லாம் பார்த்தவங்களுக்கு தெரியும். இப்போ நான் போன சில போன நாலு போட்டியில பார்த்தா பயந்துக்கிட்டு ஆடுவாங்க. என்னடா அது நமக்கு கஷ்டமா இருக்கா, என்னடா பயந்துட்டு ஆடுறாங்க. ஒரு ஒரு டிஃபெண்டர் எப்படி பயப்படலாமா ரைடரை பார்த்து? ரைடர் தான் டிஃபெண்டரை பார்த்தா பயப்படணும், என்னடா இங்கே அவ்வளோ ஆப்போசிட் நடக்குதா அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கும். ஆனால் நல்ல எல்லா விளையாட்டு வீரர்களையும் எடுத்து புது டீமை உருவாக்கி புது டீமையும் வந்து நல்லா ஜெயிக்க முடியும் அப்படின்ற மாதிரி எப்படி கொடுத்தாலும் வந்து பயிற்சியாளர் தன்னோட வேலையை வந்து கரெக்டாக செஞ்சிருக்காருன்னு தான் தோணுது. இன்னும் அபிஷேக் நிறைய விளையாடணும், நல்லா பண்ணணும். ஏன்னா இப்போ சீனியர் பிளேயர்னா ரெண்டே ரெண்டு பேர் தான், ஒன்று நரேந்திர, ஒன்று அபிஷேக், ரெண்டு பேர் தான் சீனியர் டீமில். அந்த சீனியருங்கிற க கெப்பாசிட்டி எப்படி இருக்கணும் அப்படின்னா மற்ற பிளேயர்ஸ் வந்து அவங்கள பார்த்து வந்து கற்றுக்கணும், அப்படி இருக்கணும். ஆனால் அந்த மாதிரி இருக்கா அப்படின்னா கிடையவே கிடையாது. இன்னும் ஜூனியர் மாதிரி தான் அபிஷேக் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா அபிஷேக் வந்து முக்கியமாக தேவைப்படுறாரு. எல்லா விமர்சனம்லாம் நிறைய இருக்கலாம் அபிஷேக். ஆனால் இன்னைக்கு நம்ம சூழல்ல ரைட் கவர் வந்து அபிஷேக் விட்டா வேற ஆள் இல்லை அப்படின்றதுல வந்து நம்ம வேற வழியே இல்லை. அபிஷேக் வச்சு தான் நம்ம வந்து விளையாடி ஆகணும். ஏன்னா எல்லா பிளேயர்ஸும் வந்து மாத்திட்டாரானே, அவரும் நிறைய இது பண்ணாரு. புது டீம் இருக்கு. நான் சொன்ன மாதிரி சாகில் குலியா இல்லை, சச்சின் இல்லை, ரெண்டு பேரும் வெளியே உட்காந்துட்டாங்க. அதே மாதிரி சாகர் இன்ஜுரியில் வெளியே போயிட்டாரு. மோஹித் என்ன ஆனாருன்னு தெரியல. மொத்தம் நாலு பேர் நாலு பேர். குறிப்பா ஒரு அணியை உருவாக்கும் போது கட்டமைப்பும் போது இப்படி ஒரு கனவு ஒரு ஒரு கனவோட ஆரம்பிச்சிருந்தாரு. அந்த கனவு வந்து இப்ப இல்லை. புதுசாக ஒரு வீட்டை கட்டி ஆடுற மாதிரி தான் புதுசாக வந்து ஒரு டீமை செட் பண்ணிருக்காரு. இந்த டீம் நல்லா இருக்கு. விஷால் நல்லா ஆடிட்டு இருக்காரு. விஷால் இன்னும் கரை சரியான நேரத்தில் வந்து ஸ்கோர் பண்ணணும். சாட்லு மாதிரியான ஒரு விளையாட்டு வீரர்கிட்ட எவ்வளோ கேர்ஃபுல்லாக ஆகணுன்றதை கவனமாக எடுக்கணும். நரேந்திர வந்து சீனியர் சீனியருங்க முறையில் வந்து நிறைய வாய்ப்பு கொடுக்குற ஜூனியருக்கு ஆடுங்க அப்படின்னு சொல்லி வர்றாரு. அதையும் கரெக்டாக பயன்படுத்திக்கணும்.
அமீர் ஹுசேன் பஸ்தாமி வந்து நல்லா ஸ்கோர் பண்ணி கொடுத்தாலும் சரியான நேரத்தில் வந்து ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் வந்து அடிச்சு விட்றாருங்க. அது நமக்கு பெரிய டிராபேக். ஒரு ஒரு வழியாக வந்து அபி ரைட் கார்னர் அமீர் ஹுசேன் பஸ்தாமி நம்ம ஸ்கோர் பண்ணி கொடுத்தாலும் கூட சில நேரங்கள்ல அது நமக்கு பாதகமாக போய் முடிஞ்சிருது. அந்த கவனம், அதாவது புள்ளி வந்து அடிச்சு ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் போனால் பிரச்சனை இல்லை, ஆனால் அடிச்சா ரெண்டு மூணு பாயிண்ட் போயிருது. அதில் வந்து பெரிய மைனஸ் ஆகுது. அதே மாதிரி தான் சிவம்பத்தார் அடிச்சு விட்டாரு, ரெண்டு பாயிண்ட் போணுச்சு. அந்த கிக்கை அடிச்சு அடுத்து அனுஜ் வந்துட்டாரு, அவசரப்பட்டு வந்துட்டாரு. கரெக்டான கிக்கு தூக்கும்போது வந்தால் கூட ஓரளவுக்கு சைன் பண்ணிருக்கணும். கிக்கு தூக்கி கீழே இறங்கி இல்லை லேண்ட் ஆகி ஓடும் போது வந்துட்டாரு. அது ஈஸியான பாயிண்டா எங்களுக்கு போயிருது. அதாவது ரிஸ்க் எடுத்தா எடுக்காம மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுக்கிறாங்க. நம்ம ரிஸ்க் எடுத்து எடுக்கிறோம் அப்படின்ற சூழலை வந்து நம்ம இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்கும்னு தோணுது. கற்றுக்கிட்டே தான் இருக்கும். இது புது டீமு, ஒரு மேட்ச் புது டீம் செட் பண்ணி ஒரு டீம் மேட்ச் ஜெயிச்சாச்சு, ஒரு மேட்ச் சொல்லியிருக்கோம். நம்ம டேபிள் டாப்ல இருக்கக்கூடிய அணியோட என்ன மாதிரி ஒரு காம்படிஷன் எதிர்பார்த்தோமோ அந்த காம்படிஷன் இருந்துச்சுன்னா இருந்துச்சு. சூப்பராக ஆடி இருக்காங்க. ஏன்னா நாமளும் டேபிள் டாப்ல இருந்த அணி தான், அதை மனசுல வச்சுக்கணும். நம்மளும் வந்து எந்த சலச்ச டீம்ல எல்லா டீமும் சரிசமா இருக்காங்க. இந்த டீம் அந்த டீம், ஒரு டீம் ஜெயிக்கிறாங்க, ஒரு டீம் தோக்குறாங்க, அப்படி மாத்தி மாறி வந்து போயிட்டு இருக்கு. அதாவது ஹரியானா ஸ்டீலர்ஸ் மாதிரி டிஃபென்ஸ் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்க டீம், அஃபென்ஸ்லயும் வினய் வந்து நல்லா ஆடுறாரு. அப்பேற்பட்ட டீம் வந்து நம்ம எவ்வளவு கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணுமோ அவ்வளோ ஆடிக்கணும். ஆனா மேட்ச் நம்ம கையில இருந்துச்சுங்கிறத நினைச்சுக்கணும். நம்ம வந்து அவங்க செலக்ஷன் கிடையாது. இந்த பிளேஸ் வந்து யாருமே எங்களுக்கு செலக்ஷன் கிடையாது. சூப்பரா ஆடி இருக்காங்க. ஆனா அந்த கடைசி ஐந்து நிமிடம் ஆட்டத்தை மூளைக்கு வேலை கொடுக்காம விட்டது பெரிய டிராபேக். அதில் நம்ம தோக்குறோம். அந்த கடைசி மூணு நிமிஷத்துல ஒரு பாயிண்ட் நம்ம லீடு வச்சு தோக்குறதெல்லாம் வந்து ஏத்துக்கவே முடியாத ஒண்ணு. அதை கேப்டன்ஷிப் தான் சரி பண்ணணும். கேப்டன் தான் அந்த இடத்துல வந்து சரியா வழி நடத்தணும் அணியை. இல்லைன்னா வந்து இப்படிதான் தோல்விகளை வந்து சந்திக்கிறதுக்கு தொடர்ந்து போயிட்டு இருக்கும். இது நல்ல அணியா இருக்கு. இதுல குறைகள் இருக்கு, குறை இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா இருக்கிற அணி வச்சு செட் பண்ணிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் குறை இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு சொல்ல முடியும். ஆனா சொல்ல வேணாம் அதை அதெல்லாம். ஆனா போட்டி வந்து சிறப்பான ஒரு போட்டினா சிறப்பான ஒரு போட்டியா இருந்துச்சு. ஷார்ட்லு வந்து ஹைஃபை எடுத்திருக்காரு, நல்ல டிஃபெண்டரு. எனக்கு என்னன்னா ஜெயிச்சிருக்கணும். ஏன் ஜெயிச்சிருக்கணும்னா எதிரணியோட பயிற்சியாளருக்காகவே ஜெயிச்சிருக்கணும். அந்த ஆக்டிவிட்டிஸ் உள்ளபடியே வந்து ஒரு கபடி விளையாட்டு வந்து ஒரு கொஞ்சம் ஒரு பெரிய ஒரு கா ஒரு இதை உண்டாகும், ஒரு வெறி உண்டாகும் அவர் பண்ற அந்த ஆக்டிவிட்டிஸ். நம்ம கோச் பாருங்க ரொம்ப சாஃப்டா இருக்காரு. எவ்வளவு வெற்றியோ தோல்வியோ பெருசா இருந்தாலும் சரி நான் எடுத்துக்கிறேன். அதை அந்த கொண்டாடுறதோ அதெல்லாம் வந்து பெருசா வந்து இது ரெண்டு வகையான பயிற்சியாளர் அந்த போட்டியில் பார்க்க. ஒருத்தர் பயங்கரமா ஆர்ப்பரிக்கிறாரு, ஒருத்தர் இருக்காரு பனிப்பொழிவு மாதிரி அமைதியா இருக்காரு. உள்ளபடியே அது வந்து ஒரு நல்ல ஒரு பயிற்சிக்கான பயிற்சியாளருக்கான ஒரு உதாரணங்கன்னு சொன்னா நான் எதிர் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா எப்ப பார்த்தாலும் ப்ரெஷரா இருக்குன்னு அவசியம் இல்லை. வெற்றி தோல்வி சகஜம் கபடியில, எப்படினாலும் நடக்கும். கபடி வந்து ஒரு ஒரு புள்ளியில வந்து கொண்டு நிறுத்தவே முடியாது. கடைசி இப்போ நான் சொன்ன மாதிரி பாருங்க, மூணு நிமிஷம் நம்ம தோக்குறோம். நம்ம என்ன சொல்றது, அதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. எனவே வந்து நம்ம தமிழ் தலைவாஸ் அணி வந்து கற்றுக்க வேண்டியது கடந்த சீசனும் சரி ஒவ்வொரு சீசனும் சரி கடைசி ஐந்து நிமிட ஆட்டத்தை எப்படி ஆனு நம்ம ஃபர்ஸ்ட் ஆனதெல்லாம் முக்கியம் இல்லை. கடைசி ஐந்து நிமிடத்துல எப்படி புள்ளியை தக்க வச்சிருந்தாலும் அந்த புள்ளி எப்படி சேஃபா மேட்ச் வின் பண்ண கொண்டு போறதுக்கான வழியை இன்னும் எங்களுக்கு தெரியாம இருக்கிறது தான் ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. நம்ம கஷ்டப்பட்டு புள்ளியில எடுத்துட்டு வந்து கடைசி ஒரு நிமிஷம் தோக்குறதுலாம் வந்து ஏற்க முடியாத ஒன்று தான். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது தான். எனவே வந்து இன்னும் நிறைய பாடங்கள் கற்றுக்கிட்டு இன்னும் போட்டிகள் இருக்கு, நிறைய இருக்கு. இப்போதைக்கு வந்து முடிஞ்சு போல நமக்கு இது நல்ல ஒரு காம்படிஷன் தான். இப்போ டேபிள் டாப்ல இருக்கக்கூடிய அணியை நீங்கள் எந்த டீம் போட்டாலும் பின்னி எடுக்கிறது, அதாவது அனாவசியமா குழந்தை மாதிரி அடிச்சு தூக்கி போடுற சட்டில் கிட்டலாம் வந்து நம்ம ஷட்டில் குட்டெலாம் நம்ம சிறப்பாக வந்து ஆடி இருக்கோம். மேட்ச் வந்து நல்லா போயிருக்கு. ஷட்டில் குட்டெலாம் வந்து நம்ம கவனமாக ஆடி இருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் போட்டி. எனவே வந்து பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து ஜெயிப்போங்கிற நம்பிக்கை வந்து இருக்கு. தமிழ் தலைவாஸ் ரசிகர்களுக்கு வந்து இன்னும் எதிர்பார்ப்பு குறையல. இந்த அணி கண்டிப்பாக ஜெயிக்குங்கிற நம்பிக்கை வந்து இருக்கு. பார்ப்போம் அடுத்த ஒரு போட்டியில் எப்படி இருக்குன்னு. மறுபடியும் மறுபடியும் சொல்றது ஒன்றே ஒன்று தான், இந்த அணி நல்லா இருக்கு. இது அப்படியே ஒரு கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகாம நம்ம அமீர் ஹுசேன் வசாமும் நிதிஷுக்கு நல்லா காம்பினேஷன் கிடைச்சிக்கிச்சு. அவங்க ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. அபிஷேக் ஒரு டேக்கிள் நடத்தும் போது போயிட்டாரு. ஆனா சஃபாகி சஃபாகி சொல்ல மாட்டேன், சஃபாகி நல்லா ஆடுறாருங்க. ஆனா எல்லா நேரத்துலயும் வந்து வெஸ்லிங் வந்து பயன்படுத்தப்பட முடியாது. சில நேரத்தில் மூளையை வேலை செய்யணும். முட்டி தூக்கிட்டு போறதே மட்டுமே ஒரு ஸ்கோர் கிடையாது. அடிக்கிறது மட்டும் செக்கப் வச்சு வெளியே வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். ஷார்ட்லாம் வந்து பண்ணிடலாம். நல்ல ஒரு காம்பினேஷனாக போயிட்டு இருக்கு. சஃபாகி, நிசீல், சஃபாகி, விஷாலு, நரேந்தர் மூணு பேர் நல்லா இருக்கு. அப்பப்போ வந்து நான் இந்த டைம் வந்து சப்ஸ்டிடியூட் சேஞ்ச் பண்ணி மாசாமத்து வந்து இறக்கிருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு. என்னடா நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு பாசிட்டிவ்ஸ்னா பாசிட்டிவாக பேசிட்டு போவோம், அவ்வளோதான். மேட்ச் வந்து நம்ம முன்ன இருந்த டீம் இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறது வித்தியாசம் நிறையா இருக்குது. அந்த டீம் வச்சு என்ன பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அதை பயிற்சியாளர் வந்து கொடுத்துருக்காருன்னா என்னோட தனிப்பட்ட கருத்து. இருந்தாலும் இந்த டீம் சளைச்சது இல்லைன்னு தான் சொல்லுவோம். இதுவும் வந்து நல்லா ஆடக்கூடிய ஒரு டீமாக தான் இருக்கு. இந்த டீம் அது அதாவது இவங்க வேஸ்ட்லாம் சொல்ல முடியாது. தரமான பிளேயர், இவங்களும் நல்லா ஆடுறாங்க. வாய்ப்புகள் முன்ன மேட்ச்ல இதை பயப்படாம ஆடுறாங்க. அதுதான் நம்ம முதல் வெற்றியா நான் பாக்குறேன். ஏன்னா ரைடு வரும்போதே பயந்து ஆடுறதாகட்டும், அட்டன் போட தெரிச்சு ஓடுறதாகட்டும், அவசரப்பட்டு நாமளே அட்வான்ஸ் டேக்கிள் பண்றதாகட்டும், இந்த மாதிரி நிறைய நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ அது குறைஞ்சிருக்கு, முன்னேற்றமா இருக்கு. இதை சரியா பயன்படுத்தி அடுத்தடுத்த போட்டியில் நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்ற நம்பிக்கை வந்து உங்களோட சேர்த்து எனக்கும் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்களை பற்றி சந்தன காற்று ஜன்னல் வீசட்டும், சரித்திரம் நாளை உங்களை பேசட்டும். கடப்பா பேசுவோம்.